ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் இப்போவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இருநூறு தொகுதிகள் அப்படின்ற இலக்கோட முதல்வர் மு க ஸ்டாலின் கையில் எடுத்திருக்கிற அந்த ரகசிய ரிப்போர்ட் இப்போ கோட்டை வட்டாரத்தையே அதிர வச்சிருக்கு. எந்த அமைச்சருக்கு சீட் கிடைக்கும், யாரோட பதவிக்கு ஆபத்து, உளவுத்துறை கொடுத்த அந்த லிஸ்ட்ல இருக்கிற அதிரடி தகவல்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப இருக்கிற திமுக ஆட்சியில அமைச்சர்களா இருக்கவங்க தங்களோட சொந்த தொகுதியில நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்களா, அவங்களுக்கு திரும்பவும் சீட் கொடுக்கலாமா அப்படின்றத பத்தி ஆய்வு பண்ண ஒரு ரிப்போர்ட்டை முதல்வர் மு க ஸ்டாலின் உளவுத்துறை கிட்ட கேட்டிருந்தாராம். அதுக்கு ஏத்த மாதிரியே மு க ஸ்டாலின் கிட்ட உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்துள்ளதா சொல்றாங்க. அதுல எந்த அமைச்சர்கள் ஜெயிப்பாங்க, எந்த அமைச்சர்கள் தோல்வி அடைவாங்க அப்படின்ற தகவல்களும் இருந்திருக்கு. அதுவும் அந்த ரிப்போர்ட்ல இப்போ இருக்க அமைச்சர்கள்ல சில பேர் மட்டுமே வெற்றி பெறும் சூழல் இருப்பதாகவும் பலர் தோல்வியை சந்திக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சேகர்பாபு, தங்கம் தென்னரசு, மூர்த்தி, கீதா ஜீவன் இவங்கெல்லாம் ஈஸியா ஜெயிப்பாங்க அப்படின்னும் P T R Palanivel Thiagarajan, Periya Karuppan, Raghupathi, S S Sivasankar, Masthan இவங்கெல்லாம் ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்னு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்களாம். இந்த ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது பெரும்பாலான அமைச்சர்களுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்றாங்க. குறிப்பா உளவுத்துறை கொடுத்த அந்த ரிப்போர்ட் அடிப்படையில மட்டுமே வேட்பாளர்களை சூஸ் பண்ணணும் அப்படின்றதுல மு க ஸ்டாலின் பிளான் வச்சிருக்காராம். பணம் செலவு செஞ்சோ சிபாரிசின் பெயர்ல இந்த முறை கட்சி பிரமுகர்கள் வேட்பாளர்களா தகுதி பெற முடியாதுன்னு சொல்லப்படுது. ஆனா UdhayanidhiStalin சிபாரிசு செய்யும் நாற்பது வேட்பாளர்களுக்கும் Kanimozhi சிபாரிசு செய்யும் இருபத்தி எட்டு வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க முதல்வர் மு க ஸ்டாலின் கிரீன் சிக்னலும் காட்டியிருக்காராம். இது தவிர பல அமைச்சர்கள் தொகுதி மாற நிறுத்தப்படுறதுக்கான ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா வர சட்டமன்ற தேர்தலில் திமுகவை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் தேர்வு அப்படின்றது கடுமையான பரிசோதனைக்கு பிறகு தொகுதிகள் கொடுக்கப்படும் அப்படின்றதுல உறுதியா இருப்பதா பேசப்படுது. ஆக இந்த முறை பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்றதுல முதல்வர் உறுதியா இருக்காரு. சரி, உங்க தொகுதியில இப்ப இருக்கிற அமைச்சரோட செயல்பாடு எப்படி இருக்கு, அவங்களுக்கு திரும்பவும் வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்றத மறக்காம நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.